இந்த நாளின் மெல்லிய சத்தத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று.
யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்தது நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டான்.
என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன். ஒரு குடும்பத்துல எப்படிங்க ஒரு சகோதரன் தன்னுடைய இன்னொரு சகோதரனை நான் கொலை செஞ்சிடணும் அப்படிங்கிறான். இன்னொரு பக்கம் பார்த்தா எங்க அப்பாவுக்காக துக்கிக்கிற நாட்கள் வரும், அவர் சீக்கிரமா செத்து போயிடுவாரு, செத்த உடனே ஃபர்ஸ்ட் என்னுடைய சகோதரனை கொலை செய்ய வேண்டும். குடும்பத்துக்குள்ளாக ஏன் இப்படி ஒரு பகை, ஏன் இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு இந்த குடும்பத்துல காணப்படுகிறது? இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஐந்து.
உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின் நான் ஆள் அனுப்பி அவ்விடத்திலிருந்து உன்னை அழைப்பிப்பேன். நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றாள்.
ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும்? ஒரு தாயார் சொல்லுகிற ஒரு வார்த்தை. ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பேரும் என்ன ஒரே நாள் இழக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த யாக்கோபு என்கிற தன்னுடைய மகனை அழைத்து நீ மாமா வீட்டுக்கு போயிடு என்று சொல்லி பிரித்து விடுகிறதை நம்ம பார்க்கிறோம். குடும்பத்துல பகை, குடும்பத்துல பிரிவினை. காரணம் என்ன? இன்னைக்கு கூட நிறைய குடும்பங்களில இப்படித்தான் இருக்கிறது. ஒருவரை ஒருவர் பலி தீர்க்க வேண்டும், கொலை செய்ய வேண்டும், விடக்கூடாது என்கிற ஒரு பொறாமையினால ஏற்படுகிற ஒரு வெறுப்பு காணப்படுகிறது. குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது. பிரிந்திருக்கிறதா நல்லது, சேர்ந்திருந்தால் இருவரையும் ஒரே நாளில் இழந்து விடுவேன். அந்த தாய்க்கு ரெபேக்காளுக்கு வேற வழி இல்லை, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதா நல்லது, பிள்ளையை விட்டு நாம் பிரிஞ்சிருக்கிறதா பிள்ளையின் உயிருக்கும் நல்லது என்று சொல்லி பிள்ளைகளும் பிரிந்திருக்கிறார்கள், பெற்றோரும் பிள்ளையை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய குடும்பங்களுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கிறது. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய குடும்பத்தின் சூழலும் இப்படித்தான் இருக்கிறதா? பிரிவினைகள், இழப்புகள், வெறுப்புகளால் நிறைந்திருக்கிறதா? இந்த ஈசாக்கு, ரெபேக்காள், யாக்கோபு, ஏசா கொண்ட இந்த குடும்பம் நமக்கு இதற்கு அநேக பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. முதலாவது, ஏன் இந்த குடும்பம் இப்படி ஆனதற்கான காரணம் என்ன? ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நான்காவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி ஏழு நான்கு.
அதை எனக்கு பிரியமாயிருக்கிற ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து நான் புசிக்கவும் நான் மரணமடையும் முன்னே என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்கவும் என்னிடத்தில் கொண்டு வா என்றான்.
இங்க நம்ம பார்க்கிறோம், ஈசாக்கு சொல்லுகிறான், நான் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும், நான் உன்னை உனக்கு நிறைய பிளெஸிங்ஸ் கொடுக்க விரும்புறேன்ப்பா, நான் மரிக்கிறதுக்கு முன்னாடி இதை நான் செஞ்சிடணும்ப்பா, அதனால நீ என்ன செய்ய வேண்டும், நீ வேட்டையாடி சிலவைகளை எனக்கு பிரியமாயிருக்கிற பதார்த்தங்களாக சமைத்து கொள்ள வேண்டும். இதுல நம்ம ஒரு வார்த்தையை கவனிக்கணும். அந்த நான்காவது வசனத்தின் முதல் பகுதியில எனக்கு பிரியமாயிருக்கிற ருசியுள்ள பதார்த்தங்களாக நான் உன்னை ஆசீர்வதிக்கணும். சோ நீ நான் பிரியப்படுற மாதிரி ஒரு ஃபுட்டை சமைத்து கொண்டு வா. I should be pleased with that. It should please me. இது எனக்கு ருசியுள்ளதா இருக்கணும், எனக்கு பிரியமானதா இருக்கணும், அதை நீ செய்து கொண்டு வா என்று சொல்லுகிறார். இங்க தாயார் என்ன சொல்லுகிறார் பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம், ஆதியாகமம் இருபத்தி ஏழு ஒன்பதாவது வசனம்.
நீ ஆட்டு மந்தைக்குப் போய் இரண்டு நல்ல வெள்ளாட்டுக்குட்டிகளைக் கொண்டுவா, நான் அவைகளை உன் தகப்பனுக்குப் பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களாகச் சமைப்பேன்.
இங்க அம்மா சொல்றாங்க, நான் அவைகளை உன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைப்பேன். நான் இங்க ஒரு ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ண போறேன், அது உங்க அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்யறேன். ரைட்? அப்பா பிள்ளைகிட்ட சொல்றாரு, எனக்கு பிடிச்ச மாதிரி நீ செய்யு, உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன். அம்மா பிள்ளைகிட்ட சொல்றாங்க, அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி செய்வோம், அப்பதான் ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த குடும்பம் தகப்பனை பிரியப்படுத்த பார்க்கிறது. இந்த தாய் தன் கணவரை பிரியப்படுத்த பார்க்கிறாள். டு கெட் the blessing, ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு. நீங்க நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க ஒருத்தர் ஒருத்தர் பிரியமாய் நடந்து கொண்டால் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அச ஒரு ஒரு கணவராக உன் மனைவியை நீ பிரியப்படுத்து, ஒரு மனைவியாக உன் கணவனை நீ பிரியப்படுத்து, பெற்றோராக பிள்ளைகளை பிரியப்படுத்துங்கள், பிள்ளைகளாக பெற்றோரை பிரியப்படுத்துங்கள், குடும்பம் நல்லா இருக்குங்கிறாங்க. No. Whom are we trying to please in our family? நம் குடும்பத்தில் நாம் யாரை பிரியப்படுத்த பார்க்கிறோம்? ஒருவரை ஒருவர் குடும்பத்துல பிரியமாய் வைத்துக் கொள்வதனால, பிரியப்படுத்துவதனால நமக்கு மகிழ்ச்சி கிடைக்காதுங்க. இந்த குடும்பம் தகப்பனை பிரியப்படுத்த முற்பட்ட பிள்ளை, கணவனுக்கு ருசியுள்ள பதார்த்தமா கணவனுக்கு பிரியமானபடி சமைப்பதற்கு முற்பட்ட மனைவி, விளைவு வெறுப்பு, கொலை செய்ய வேண்டும், நீ பயிர் மாமா வீட்டுக்கு பிரிஞ்சிருக்கிறதா நல்லது, இதுதான் விளைவு. இந்த குடும்பம் என்ன செய்திருக்க வேண்டும்? தேவனை பிரியப்படுத்த முற்பட்டிருக்க வேண்டும். இன்னைக்கு குடும்பமாக, கணவனாக, மனைவியாக நீங்கள் தேவனை பிரியப்படுத்த பார்க்கிறீர்களா? Trying to impress your life partner, trying to please your life partner will not give you a joy or a blessing. நீங்கள் ஒருவரை ஒருவர் பிரியப்படுத்துவதனாலே மகிழ்ச்சி குடும்பத்தில் இருக்காது. என்றைக்கு குடும்பம் கணவனும் மனைவியுமாக இணைந்து இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்த பார்க்கிறீர்களோ, என்னைக்கு பிள்ளைகளும் பெற்றோருமாக இணைந்து கிறிஸ்துவை உங்கள் குடும்பத்திலே பிரியப்படுத்த பார்க்கிறீங்களோ, அன்னைக்கு தான் அங்க மகிழ்ச்சி வரும், அன்னைக்கு தான் அங்க ஒன்னஸ் வரும், அன்னைக்கு தான் அங்க ஆசீர்வாதம் வரும். அப்படி இல்லை என்றால் பிளவுகளும் வெறுப்புகளும் தான் வரும். இன்னைக்கு கிறிஸ்துவ குடும்பங்களிலே இந்த அடிப்படை உண்மையிலே தவற விட்டதுனால உலகம் சொன்ன காரியங்களை கேட்டுக்கொண்டு ஒருவரை ஒருவர் இம்ப்ரெஸ் பண்ண, ஒருவரை ஒருவர் பிளீஸ் பண்ண பார்ப்பதினால மகிழ்ச்சியை இழந்து போய் நிற்கிறோம். அதனாலதான் அநேக புதிய ஏற்பாட்டுல நீங்க வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா அடிக்கடி நம்ம பார்க்க முடியும், இயேசு கிறிஸ்து உங்களிடத்துல அன்பு கூர்ந்தது போல அன்பு கூறுங்கள், இயேசு கிறிஸ்து மன்னித்தது போல மன்னியுங்கள். ஏன்னா நம்முடைய ரெஃபரன்ஸ் எப்பயுமே இயேசு கிறிஸ்து தான். எந்த ஒரு மனுஷனையும் இன்னொரு மனுஷன் பிரியப்படுத்த பார்த்து நிறைவை கொடுக்க முடியாது இல்லையா? ஒரு கணவன் மனைவியை பிரியப்படுத்தி விட்டால் அங்க ஒரு நிறைவு வந்துருமா? வராது. இன்னைக்கு ஒரு விஷயம், ஒரு பிரியத்தை, ஒரு ஒரு திருப்தியை, ஒரு பிளீசிங்க மனைவிக்கு கொடுத்துச்சு அப்படின்னா நாளைக்கு அது எனஃபா இருக்காது. இன்னைக்கு மனைவி செய்கிற ஒரு காரியம் கணவனுக்கு இன்னைக்கு பிளீசிங்கா இருக்கலாம், நாளைக்கு அது எனஃபா இருக்காது. இப்படியே ஒருவரை ஒருவர் பிளீஸ் பண்ண பிளீஸ் பண்ண போய் போய் ஒரு காலகட்டத்துல அங்கு வெறுப்பு வந்துவிடும், அங்கு ஒரு வெறுமை வந்துவிடும், அங்கு பிளவு ஏற்படும். இன்னைக்கு குடும்பத்துல கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், பிள்ளைகள் பெற்றோர் உறவா இருக்கட்டும், அண்ணன் தம்பி உறவா இருக்கட்டும், இணைந்து இயேசுவை பிரியப்படுத்த நாடுங்கள். இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற குடும்பம், கிறிஸ்து பிரியப்படும்படியாக அன்பை வெளிப்படுத்துகிற குடும்பம், தேவனை பிரியப்படுத்தும்படி ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்கிற குடும்பம், தேவனுக்கு இது பிடித்தமாயிருக்கும், இது தேவனுடைய விருப்பம் என்பதினால் ஒருவருக்கு ஒருவர் ஒத்தாசையா இருக்கிற குடும்பம் மட்டுமே மகிழ்ச்சியான குடும்பமா இருக்க முடியும். நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் மனிதருக்கு மனிதர் பிரியப்படுத்த முற்பட்டால் பிளவும் அழிவும் நிச்சயம். நம்முடைய குடும்பத்துல who are we trying to please? சிந்திப்போம், ஜெபம் செய்வோம். நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்கள் குடும்பங்களிலே நாங்கள் யாரை பிரியப்படுத்த பார்க்கிறோம்? உம்மை பிரியப்படுத்துவதை விட்டுவிட்டு ஒருவரை ஒருவர் பிரியப்படுத்த பார்ப்பதினாலே வெறுமை, வெறுப்பு, பிளவுகள் சுவாமி. எங்கள் குடும்பத்தை தொடுமப்பா, எங்கள் குடும்பத்தை மாற்றும். நாங்கள் பிள்ளைகள் பெற்றோராக, கணவன் மனைவியாக, சகோதர சகோதரிகளாக இணைந்து உம்மையே பிரியப்படுத்த உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.